வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு ஆண்மை. இந்த கதையை எழுதியவர் சுபா அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. மலைக்கோட்டையில் அக்கடாவென்று உட்கார்ந்திருக்கின்ற உச்சி பிள்ளையாரின் தலையில் விபீஷணன் குட்டுன குட்டு வடுவாய் மாறியிருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்துவிட்டு இறங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்த பன்மை விகுதியில் ரகுராமன் ஒரு மூலையில் ஒதுங்கி போயிருந்தான். கூட இருபது வயது மீனாட்சி கண்ணில் மையுடனும் காதில் ஜிமிக்கியுடனும் காலில் கொலுசுடனும் ஊரையே திரும்பி பார்க்க சொல்கிற அனாவசிய சிரிப்புடனும் அந்த குட்டி ஊர்வலத்தின் முன்னணியில் இருந்தாள். அவளுக்கு பேச்சு துணைக்கு தங்கை காமாட்சி. இன்னும் அப்பா இரண்டு நாள் முன்பு திருப்பதியில் காணிக்கை கொடுத்து மொட்டை தலையுடன் பின்னும் அம்மா மேற் சொன்ன ஊர்வலத்துக்கு கடைசி வரிசையாய் தெப்பக்குளம் வந்தது. மீனாட்சி சட்டென்று நின்றாள். என்ன என்றான் ரகுராமன். பூ வாங்கிக்கட்டா? ம். பூ விற்று கொண்டிருந்தவளை நெருங்கினாள். இருவாட்சி என்ன விலமா? நூறு பூ கார்வா. முன்னூறு கொடு. வாங்கினாள். எண்ணி பார்த்தாள். என்னம்மா ஏமாத்த பாக்குற? முன்னூறு பூன்னு சொன்னா இருநூறு தான் இருக்குது. குரல் பிளிரிற்று. கிடக்கு விடு என்றான் ரகுராமன் இடையில் புகுந்து. அவளண்ட சண்டைக்கு நின்னா நம்ம கௌரவந்தான் போகும் என்று தள்ளாத குறையாய் அவளை நகர்த்தினான். வரிசையாய் கடைகள். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய் பாட்டில்கள், சோப்புகள், சென்ட் ஜாதிகள், பிளேடுகள் என்று சுற்றி பரப்பிக்கொண்டு நடுவில் கடைக்காரர்கள் இரண்டு கைகளிலும் துணியை தளர்வாய் பிடித்து பின் பட்டென்று இழுத்து அடித்து அறுபடாமல் இருப்பதை காட்டி குரல் வளை நோக கத்தி கொண்டிருந்தார்கள். சும்மா கதைக்க வேண்டாம், ஒன்று கொடுத்தா அந்த ரேட்டுக்கு கட்டுப்படி ஆகிறதில்ல. ரெண்டு பீஸ் அப்படியே எடுக்கட்டும், சகாயமாய் போட்டு தரும் என்று வியந்து நிற்பவர்களிடம் மாறி மாறி புலம்பினார்கள். கூட்டத்தை பார்த்து மீனாட்சி நின்றாள். அங்க என்ன வேடிக்கை? வந்துட்டே இரு. நீ என்ன புடவை வாங்க போறியா, சட்டை டிராயர் வாங்க போறியா என்று ரகுராமன் மெலிதாய் அதட்டினான். மெயின் காடு கேட்டிற்கு இன்னும் இருநூறு அடியாவது நடக்க வேண்டும் போல் இருந்தது. சாலையோரத்தில் இருவர் மூவராக ஆண் பிள்ளைகள் கை கோத்தும் கோக்காமலும் வழிவிடாமல் நின்று கொண்டிருக்க ரகுராமன் அவர்களுக்கிடையில் புகுந்து எக்ஸ்கியூஸ் மீ என்று சொல்லிவிட்டு நாசுக்காய் தாண்டி சென்றான். வழிவிட்ட மூவரும் நின்று திரும்பி பார்த்தார்கள். கண்களில் பாதரசம் மின்னிற்று. அத பார்றா வனிதா என்றான். அவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்ற? ரெண்டும் இருக்கே, குள்ளம் அழகு ரெண்டும்.
மீனாட்சி சட்டென்று வாயை மூடிக்கொண்டாள். காமாட்சியை சற்று இறுக்கமாய் பிடித்துக்கொண்டு கொஞ்சம் குனிந்த தலையுடனும் கொஞ்சம் பாதையில் கண்ணுமாய் நடக்க அப்பாவும் அம்மாவும் பின்தங்கி போனார்கள். ரகுராமன் கொஞ்சம் கோபமாய் உணர்ந்தான். இவர்களுக்கெல்லாம் அக்காவோ தங்கையோ கிடையாதோ என்று மரபுப்படி எண்ணமிட்டான். பின் சற்று அசிரத்தையாய் நடக்கத் தொடங்கினான். மீனாட்சி ஒட்டி நடந்தாள். நடை கூட அதே மாதிரி இல்ல, துள்ளி துள்ளி. அட ஆமா. மீனாட்சிக்கு கால் சிக்கிற்று. ரகுராமனை நிமிர்ந்து பார்த்தாள். ரகுராமன் சட்டென்று திரும்பி அவர்களை முறைத்தான். அவர்கள் மூன்று பேரானதில் சற்றும் அதிராமல் இவனது முறைப்பை அலட்சியப்படுத்தி இடைவெளியை குறைத்தார்கள். பாக்யராஜ் பார்த்தான்னா கப்புன்னு அமுக்கிடுவான் அடுத்த படத்துக்கு. சின்னதுக்கு கூட பிரைட் ஃபியூச்சர். ரகுராமனுக்கு உடன் எகிரி அவர்களை பந்தாட வேண்டும் போல் துடிப்பாயிருந்தது. அவர்கள் மூன்று பேர் திடகாத்திரமாயிருந்தார்கள். சட்டையை பேண்ட்டுக்குள் செருகி விட்டிருந்ததில் இடுப்பு பெல்ட் பளபளப்பாய் தெரிந்தது. கைகள் கரணை கரணையாய் தொங்கிக் கொண்டிருந்தன. மார் அயராமல் நிமிர்ந்திருந்தது. ஒரே அடியில் ரகுராமன் சுருண்டு விழும் சாத்தியங்கள் இருந்தன. மறுமுறை அவர்களை முறைத்து பார்த்தபோது நேராய் இவன் கண்களுக்குள் அவர்கள் திரும்ப முறைத்தார்கள். கண்ண பாருடா. ரகுராமன் சட்டென்று குனிந்து தன்னை ஏற இறங்க பார்த்து கொண்டான். எலும்போடிய கைகள் இடுப்புக்கு கொஞ்சம் கீழே தெரிந்தன. வனிதாவுக்கு பிரதரா செக்ரட்டரியா என்றான் நடுவில் இருந்தவன். பொங்கி வருகிற ஆத்திரத்தில் வெளிக்காட்ட சற்று தயக்கமாயிருந்தது. அவர்களில் ஆகிருதி ஏற்படுத்தின தயக்கம். சதை ஒட்டின இந்த எலும்பு கூட்டை அவர்கள் ஒற்றை விரலில் பந்தாடினால் பஜார் முழுக்க கெக்களிக்கும் என்று தோன்றியது. பின்னால் தூரத்தில் அப்பாவும் அம்மாவும் வந்து கொண்டிருக்க அந்த நேரத்தில் அவர்களை கோயில் மாடுகளாய் உணர்ந்தான். மீனாட்சி, கொஞ்சம் நில்லு. நின்றாள். அம்மாவும் அப்பாவும் அருகில் வர காத்திருந்தான். அந்த மூன்று பேரும் இவர்களை நெருக்கமாய் கடந்து போய் பக்கத்து கடையில் சிகரெட் கொளுத்தினார்கள். கொஞ்சம் தயங்கி திரும்பி முறைத்தார்கள். ஒருவன் மகா தைரியம் பெற்று விசிலூதி சன்னமான குரலில், நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால நாயக்கர் தோட்டத்துக்கு என்றான். என்னடா என்னடா நின்னுட்ட என்று அம்மா கேட்டுக்கொண்டே வந்து சேர்ந்து கொண்டாள். ஆமா, நீ திருவாரு தேர் மாதிரி அசஞ்சு அசஞ்சு வா என்று கத்தினான். அப்பாவும் வந்து இணைய மீண்டும் சின்ன ஊர்வலமாய் நகரத் தொடங்கினார்கள். ஒரே தாகமா இருக்கு, ஒரு காப்பி சாப்பிடலாமே என்றார் அப்பா. ரகுராமன் எதிர் சாரியில் இருந்த சுமாரான ஹோட்டலை பார்த்தான். கூட்டம் நெறிந்து கொண்டிருந்தது. அங்கே போலாமா என்று கேட்டான். அம்மா உம் என்றாள். சாலையை கடந்தார்கள். ரகுராமன் மாத்திரம் ரகசியமாய் திரும்பி பார்க்க அவர்கள் இல்லை. கொஞ்ச தூரத்தில் வேறொரு பெண்ணின் பின்னால் தளர்வாய் நடந்து கொண்டிருந்தார்கள். ஃபூல்ஸ் என்று மனதுக்குள் இறைந்து திட்டினான்.
ஹோட்டலுக்குள் நுழைந்து கூட்டத்துக்கிடையில் ஒரு டேபிளையும் பிடித்து விட்டார்கள். அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்த சர்வர்களை வார்த்தை சவுக்கடியால் விரட்டி கொண்டிருந்தார் முதலாளி. கூட்டத்தில் தானே அவர்களுக்கு வியாபாரம். வியர்வை வழிய வந்து நின்ற சர்வரை பார்த்து அஞ்சு காப்பி என்றான். மிடுக்காக பக்கத்து டேபிள், அதற்கடுத்த டேபிள் என்று விசாரித்து கொண்டு கூட்டத்துக்குள் நுழைந்து மறைந்தான் சர்வர். நேரம் போய்க் கொண்டிருந்தது. என்ன பண்றான் இவன், உள்ளே போய் தூங்குறானா என்று முணுமுணுத்தான் ரகுராமன். கால் மணி நேரத்துக்கு அப்புறம் இரண்டு கைகளிலும் ட்ரேயில் பலவித டிஃபன்கள் பல போஸில் உட்கார்ந்து கொண்டிருக்க லாவகமாக யாரும் இடித்து விடாதபடி வந்து சேர்ந்தார் சர்வர். முதலில் மற்ற டேபிள்களில் டிஃபன்களை வைத்துவிட்டு இவர்கள் டேபிளில் ஐந்து காப்பியையும் டக் டக் என்று வைக்கும் போதுதான் அது நடந்தது. ரகுராமனை தாண்டி அமர்ந்திருந்த மீனாட்சிக்கு எதிரே காப்பியை வைக்க சர்வர் முற்படவும் ரகுராமன் டபராவை இழுக்க கையை இழுக்கவும் தடக்கென்று டம்ளரோடு காஃபி கவிழ்ந்தது. அடக்கி வைத்திருந்த ஆத்திரமெல்லாம் குபீரென்று பாய எழுந்தான் ரகுராமன். என்னடா நினைச்சிட்டு இருக்க ராஸ்கல், நானும் அப்பையிலேருந்து பாக்குறேன், ஒரு காஃபி கொண்டு வர நாலு மணி நேரம், வந்தவனும் உடனே கொடுக்காம கடைசியா கொடுக்கற, திமிரு பிடிச்சு போய் மேலையும் கொட்டி. ஹோட்டலில் இருந்த அத்தனை தலைகளும் திரும்பி பார்த்தன. சார் சார் தெரியாம. முதலாளிக்கு இவன் குரல் கேட்டுவிடப் போகிறதே என்ற பயத்தில் சர்வர் கெஞ்சியும் முதலாளிக்கு கேட்டுவிட்டது. ஓடி வந்தவர் சர்வரின் பிடரியை பிடித்து உலுக்கி ஓங்கி அறைந்தார். கஸ்டமருங்க கிட்ட நடந்துக்கிற லட்சணமா இது? அடி செருப்பால உள்ளே போடா, உன்னை கவனிச்சுக்கிறேன். சார் நீங்க வாங்க, சட்டையை வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாரி சார். யார்டா அது? சாருக்கு வேற காஃபி கொண்டு வா. ரகுராமனுக்கு திருப்தியாக இருந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில சரியான இடத்துல கோபம் வரல, சரியே இல்லாத இடத்துல ஒரு கோபம் வந்திருக்கு. அதுவும் எல்லா கோபத்தையும் திரட்டி ஒரு அப்பாவி மேல காட்டின மாதிரி ஆகி போச்சு. இங்க பல பேரும் அப்படிதான், கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்படுறதில்ல, கோபப்படக்கூடாத இடத்துல நல்லாவே கோபப்படுறாங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.